வணக்கம். எங்கள் தமிழ். உலக மொழிகளில் தொன்மையானது நம் தமிழ்மொழி. Nool Veli. அருள்நெறி அறிவை தரலாகும் என தொடங்கும் இப்பாடலின் ஆசிரியர் ve ramalinganar. இவரை நாமக்கல் கவிஞர் என்றும் அழைப்பர். இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். இதில் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் நாமக்கல் கவிஞர் ve ramalinganar. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். இதில் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் நாமக்கல் கவிஞர் ve ramalinganar. Malaikkallan, நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என்கதை, சங்கொலி உள்ளிட்ட பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். இதில் மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என்கதை, சங்கொலி ஆகிய நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் நாமக்கல் கவிஞர் ve ramalinganar. அருள்நெறி அறிவை தரலாகும் என தொடங்கும் இப்பாடல் நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.